நாம் இன்றைக்கி கசப்பில்லாத பாவக்காய் தொக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். கசப்பில்லாத பாவக்காய் தொக்கு செய்யறதுக்கு நான் ஒரு பாவக்காய் வந்து ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். அதை கழுவிட்டு நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு வெங்காயம், மூணு தக்காளி கட் பண்ணிக்கோங்க. நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. பாவக்காய் தொக்கு செய்கிறதுக்கு ஒரு நாலு டீஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சிடுச்சு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்க ரெண்டு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா நல்லா பொன்னிறமாக வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பா தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சமாக வதங்கினோன்னே பாவக்காய் சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பாவக்காவை சேர்த்துக்கலாம். பாவக்காவை பாருங்கள், நான் வேக வைக்கல, ஒன்றும் பண்ணலை, அப்படியே க கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். பாவக்காவை சேர்த்து வதக்குங்க. இதை மூடி வச்சு வதக்கக்கூடாது, மூடி வச்சு வேக வைக்கக்கூடாது. அதனால நான் தக்காளி பாதி வெந்தோடனே நான் வந்து போட்டிருக்கேன். அந்த தக்காளியோட சாறுலேயே வந்து பாவக்காய் வெந்துடும். தக்காளி நல்லா வதங்கிறதுக்குள்ளே பாவக்காவும் சேர்த்து வதங்கிடும். நம்ம மூடி வச்சோன்னா கசப்பு கொடுத்துடும். மூடி வைக்காமல் அப்படியே வதக்கணும். இதில் உப்பு போட்டு அப்படியே வைக்க வேண்டியதுதான். நம்ம வந்து இதை தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. உப்பு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. மிளகாத்தூள் மஞ்சத்தூளெல்லாம் காய் வெந்த பிறகு தான் போட போகிறோம். காய் நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
மூடி வச்சு வேக வச்சோன்னாலும் கசப்பு கொடுத்துரும், தண்ணி ஊற்றணுன்னாலும் கசப்பு கொடுத்துரும். நம்ம ரெண்டுமே செய்யக்கூடாது, மூடியும் வைக்கக்கூடாது, தண்ணியும் ஊற்றக்கூடாது. அப்படியே எண்ணெயிலே தான் நம்ம வதக்குறோம். இந்த தக்காளியில் இருக்க தக்காளியில் இருக்க சார்லேயே வந்து பாவக்காய் நல்லா வெந்து வந்துடும். அப்படியே சிம்மில் வச்சு நல்லா ஃபுல் சிம்மில் வச்சு வதக்குங்க. ஒரு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா வதக்கி விடுங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். பாருங்கள், பாவக்காய் நல்லா வெந்து வந்துடுச்சு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சோம்னா பாவக்காய் நல்லா கசப்பே இல்லாமல் வெந்துடும். நம்ம அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போடலாம். பாவக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள் எப்படி வதங்கியிருக்குன்னு. ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. ஒரு ஒரு நிமிஷம் கலந்து விட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், மிளகாத்தூள் வெந்துடும். மிளகாத்தூளில் இருக்க பச்சை வாசனை போனோன்னே நம்ம இறக்கிடலாம். நல்லா வதக்கி விடணும். நல்லா கலந்து விட்டால் தான் மிளகாத்தூள் நல்லா வேகும், பச்சை வாசனை போகும். பாவக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் பாவக்காய் தொக்கு. ரொம்ப ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம் பாவக்காய் தொக்கை.
பாருங்கள், கசப்பில்லாத பாவக்காய் தொக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சாப்பிட்றதுனால நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. கசப்பு வந்து எப்பவும் வாரத்துக்கு ஒரு நாளாவது சேர்க்கணும். கசப்பு சேர்த்தா தான் நம்ம உடம்புல இருக்க கிருமி எல்லாம் வெளியே போகும். இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த இந்த மாதிரி சுருண்டு வரணும், தண்ணி இல்லாமல் சுருண்டு வந்தால் தான் தொக்கு வந்து கசப்பு இல்லாமல் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த வீடியோ ஷேர் ஆகும், எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.